வணக்கம். செல்வகுமாரின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் கணவாய் நுழைவாயில் பகுதிகள், கேரளா அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடகா கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி, வால்பாறை, தேனி, கன்னியாகுமரி, குற்றாலம் மற்றும் பல்வேறு அருவி பகுதிகள், கேரளாவின் சுற்றுலாத்தல மூணாறு உள்ளிட்ட பகுதிகள் வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவும் அது தெற்கு நோக்கி நகர்ந்து ஆந்திர பிரதேச கரையை அடையும் என்றும், அது தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து ஆந்திர பிரதேச கரையை கடக்கும் வரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக கரை கடந்து மகாராஷ்டிராவின் மும்பை வழியாக, மும்பை கடலோரம் வழியாக குஜராத் கடலோரம் அடைந்து குஜராத் வழியாக பாகிஸ்தானுக்கு பயணிக்க போகிறது. இந்த நகர்வின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் எப்படி மழை இருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே கேரளாவில் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அதாவது மங்களூரு, உடுப்பி, கண்ணூர், கோழிக்கோடு மற்றும் இந்த பகுதிகளிலையும் கொச்சி, கொல்லம் உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழை பொழிந்து பொழிவு தொடங்கியிருக்கு. கொச்சி கொல்லத்தை காட்டிலும் கோழிக்கோடு, கண்ணூர், மங்களூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவு கொடுக்க தொடங்கியிருக்கு. இந்த நிலையில மெல்ல படிப்படியாக மழைப்பொழிவு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தீவிரமடையும். ரொம்ப பெரிய வெள்ளப்பெருக்கெல்லாம் கிடையாது, இல்லாத மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது, தீவிரமடைய இருக்கிறது. ஆக வயநாடு, குடகு பகுதிகளிலையும் மைசூர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் நீலகிரி மற்றும் அதாவது நீலகிரி மாவட்டத்தில் குறிப்பாக மேற்கு சரிவு, தென்மேற்கு சரிவு, அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட கேரள எல்லையோர பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் அப்பாஜி கவுண்டர்மதி மற்றும் மீனாட்சிபுரம், அதிலிருந்து அப்படியே சமத்தூர், முக்கோணம் வரைக்கும் சாரலை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மதியம் சாரல் வரலாம். நீலகிரி மாவட்டத்துக்கும் வால்பாறைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தேனி மாவட்டத்திற்கும் சாரலை கொடுக்கும். ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கும் சாரலை கொடுக்கும். அப்படியே கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி மழைப்பொழிவு இருக்கும். அதே போல குற்றால அருவி பகுதிகளுக்கு நீர்வரத்து சற்று கூடும். இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது.
கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்ட மேற்கு ஓரம், அதே போல முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி, சுருளி பகுதி, தேனி மாவட்ட பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, மூணாறு உள்ளிட்ட கேரள பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர் மற்றும் அமராவதி உள்ளிட்ட தெற்கு ஓரம், வால்பாறை பகுதி மற்றும் அப்படியே பொள்ளாச்சி பகுதி, பொள்ளாச்சி தெற்கு பகுதி, அப்படியே அப்பாச்சி கொண்டமதியிலிருந்து பொள்ளாச்சி வடக்கு மற்றும் பொள்ளாச்சி மேற்கு பகுதி, அப்படியே சிறுவாணி பகுதி, நீலகிரி மாவட்டத்தோட எல்லையோர பகுதி, அட்டப்பாடியிலிருந்து அப்படியே மருதமலை வரைக்கும் உள்ள பகுதிகள், அப்படியே நீலகிரி மாவட்டத்தோட நீ ஊட்டி வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும், சாரலை கொடுக்கும் தமிழ்நாட்டுக்கு. ரைட். இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் மாலை தான் இந்த சாரல். இரவு தீவிரம் குறைஞ்சி பின்வாங்கிறோம். மீண்டும் கேரளாவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மீண்டும் நாளைக்கு புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் மதிய மாலையில் சாரலை கொடுக்கும். இப்படி தினசரி மதிய மாலை முன்னிரவில் சாரலை கொடுக்கும். பிறகு அதிகாலையிலையும் கொடுக்கலாம். அது நல்ல இரவு நேரத்தில் உள்ளே போயிடும், அதிகாலை நேரத்தில் மீண்டும் வரும், அதிகாலையில் வரும், மீண்டும் மதியத்தில் வரும். இப்படியே இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த சாரல் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சாரல் இருக்குது. அறிவிக்கப்பட்ட இடங்களில் இருபத்தி ஆறாம் தேதி வரை மழை இருக்குது. தமிழ்நாட்டிலும் வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும். தமிழ்நாட்டிலும் வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை இருக்குன்னு ஏற்கனவே அறிக்கப்படப்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக மதியம், மாலை, இரவு அதிகாலை நேரத்தில் சாரல் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதியும் சாரலுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் இருபத்தி ஏழாம் தேதியும் சாரல் இருக்குது. ஆக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உறுதியாக சாரல் இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி விலகிடும். ஆக இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய ஐந்து தினங்களுக்கு நல்ல ஒரு மழை கேரளாவில் கொடுக்கும். தமிழ்நாட்டின் நீலகிரி, வால்பாறை, அப்பாச்சி கொண்டர்மதி, சிறுவாணி மற்றும் அப்படியே அட்டப்பாடி, கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதி, மூணாறு பகுதி, வால்பாறை பகுதி, மறையூர் பகுதி, கொடைக்கானல் மலையோட மேற்கு பகுதி, தேனி மாவட்டத்தோட பகுதிகள், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, சுருளி, தேக்கடி மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு ஐந்து நாட்களுக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த மழைப்பொழிவு இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டிலிருந்து இடைவெளி கொடுக்கும். இருபத்தி எட்டிலிருந்து வரக்கூடிய ரெண்டாம் தேதி வரைக்கும் இடைவெளி. மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி கூட கொஞ்சம் பெரிய அளவில் மழை இல்லைன்னா கூட இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியிலிருந்து மழை தீவிரமடையும். இரண்டாவது வாரத்தில் இரண்டு நிகழ்வு. அஞ்சாம் தேதியிலிருந்து மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் ரெண்டாவது வாரத்திலிருந்து தான் இருக்கும். இறுதிக்கட்ட உச்சபட்ச தென்மேற்கு பருவமழை தென்மே அந்த நிறைவடையக்கூடிய அந்த ரெண்டாவது வாரத்தில் தீவிரமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு தீவிர புயல் ஒன்று ஆந்திர பிரதேச கரை கடந்து கரை கடக்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். கேரளாவுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்துக்கும் அப்படியே மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டுக்கும் நல்ல மழை இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிகழ்வின் காரணமாக இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கேரள எல்லையோரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இந்த மழைப்பொழிவு இருக்கிற காரணத்தினால தான் காற்று பகுதிக்கு மழை இல்லாமல் போகுது. காற்று பகுதிக்கு காற்று மட்டும் வரும், சாரல் வரும். சாரல்னு என்ன? குளிர்ந்த சாரல், குளிர்ந்த காற்று, வெயில் இல்லாத ஒரு நிலை. வெயில் இருந்தாலும் அது மேகமூட்டத்துடன் கூடிய ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வானிலை எல்லாம் மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். அப்படியே ஒரு குளிர்ந்த காற்று மட்டுமே இருக்கும். ஆனால் முக்கோணம் வரைக்கும் அவ்வப்பொழுது சாரல் இருக்கும். பெரும்பாலும் குளிர்ந்த காற்றுக்கு தான் அதிக நேர வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சிக்கும் சாரல் இருக்கும். பெரும்பாலான நேரம் குளிர்ந்த காற்று இப்படி இருக்கும். கிழக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா மேற்கே கேரள பகுதியில் கருமையான மேகங்கள் கடும் திரண்டு மழைப்பொழிவை கேரளாவில் வலுவாக கொடுத்து கொண்டிருக்கும். இதுதான் இப்பொழுதைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வானிலை ஆய்வறிக்கை. வானிலோடு இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்திடுங்க. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வடகிழக்கு பருவமழை குறித்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. தயவுசெய்து குழப்பிக்கொள்ள வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு இப்பொழுதைக்கு பல்வேறு இடையூறுகள், அதாவது பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு தகவல்கள் உங்களை குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. பொறுத்திருந்து பாருங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தென் மாவட்டங்களுக்கு பாதிக்கும் மழை பாதிக்கும் மழைன்னு சொல்லிட்டே இருந்தோம். திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கெல்லாம் நூறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு. நல்லா புரிஞ்சுங்க, நூறெல்லாம் வரலாறு படைக்கக்கூடிய மழை. வெள்ளப்பெருக்கெல்லாம் கடுமையாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட மழையெல்லாம் கொடுத்தது. இந்த வருடம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை இருக்குன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட நிகழ்வுகள் அரபிக்கடல் போய் அரபிக்கடலோரம் காத்திருக்கும். இப்போ பாருங்க, தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்திருந்தாலும் அந்த பாகிஸ்தான் பகுதிக்கு போகுது. ஒடிசாவுக்கு ஒடிசா ஆந்திர பிரதேசம் வந்து தெற்கு நோக்கி வந்து தெற்கு நோக்கி வந்து தான் ஆந்திர பிரதேசம் வழியாக கரை கடக்க போகுது. ஏன் தெற்கு நோக்கி வருகிறது? இவையெல்லாம் பார்க்கணும். வழக்கத்திற்கு மாறான ஒன்று தானே தெற்கு நோக்கி வருகிறது. தெற்கு நோக்கி வந்து ஆந்திர பிரதேசம் வழியாக எப்பொழுதுமே ஏன் மியான்மர்லேருந்து கொல்கட்டா போனது, கொல்கட்டாவிலேருந்து பீகார் தானே போகணும். ஏன் பீகார் போகாமல் எதுக்காக ஒடிசா கடலோர வழியாக ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் வருது? நம்ம ஆந்திர பிரதேசம் வழியாக கடக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆகவே தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா போய் தான் அது குஜராத் போக போகுது. அப்போ ஏன் அரபிக்கடல் வரும்போது கராச்சி வரைக்கும் போகும், போய் கடலில் மழை பொழிவை கொடுக்கும். ஆகவே இவையெல்லாம் அரபிக்கடலுக்கு போகும். வெப்பநிலை குறைஞ்சதுனால அங்கே போகாமல் இல்லை, அங்கே போகும். போய் அங்கே கடலோரத்திலிருந்து செயலிழந்து மழைப்பொழிவை படுத்து கொண்டு கொடுக்கும்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் அரபிக்கடலுக்கு நிகழ்வு போகும், மழைப்பொழிவை கொடுக்கும். தயவுசெய்து வடகிழக்கு பருவமழை பொய்த்து விடுமோ என்கின்ற கவலை வேண்டாம். தயவுசெய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், குழப்பிக்கொள்ள வேண்டாம். பொறுமை மட்டும் அவசியம். கடந்த ஆண்டு ஒரு நிகழ்வு திருவண்ணாமலை வந்த நிகழ்வு நீலகிரி வர வேண்டும். நீலகிரி வராமல் வாழ் பாலக்காட்டு கணவாய் வராமல் நீலகிரிக்கு வடக்கு புறமாக மைசூர் வழியாக போனது. அதனால் அந்த பிரச்சனை. ஊத்தங்கரையில் கொட்டிய மழை ஏன் அது வந்து ஈரோடு மாவட்டத்து வரைக்கும் வந்து கொடுக்க வேண்டிய மழை அது சில பிரச்சனைகள் காரணமாக விலகி போனது. அப்படியெல்லாம் விலகி போகிறதுக்கு வாய்ப்பில்லை. எல்லாம் பாயிண்டில் தான் இருக்கும். காற்றோட செட்டிங் செட்டாவதை பொறுத்த மழை நிகழ்வு வழித்தடம் என்பதும் ஏதோ காற்று என்பது பல கிலோமீட்டர் விட்டத்தில் கொண்டது, அதோட சுழற்சியோட அகலமெல்லாம். இதோ கொஞ்சம் ஒதுக்கிட்டு போனீங்கன்னா மழைக்கு தெற்கு புறம் வந்தால் ஒட்டுமொத்த பெய்யும், மழைக்கு வடக்கு புறம் வந்தால் ஒதுக்கத்தான் செய்யும். ஆகவே வடமேற்கு காற்று குவிதல் என்பது இருக்காது. ஆகவே தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க, மழைப்பொழிவு கடந்த ஆண்டு போல பொய்த்து விட்டு போகும் இந்த கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் குழப்பிக்கொள்ள வேண்டாம். மழை ஏற்கனவே பொள்ளாச்சி தென்னை மரங்கள்லாம் தலைகீழ தொங்கிய ஆண்டுகள்லாம் பல உண்டு. தென்னையெல்லாம் விற்க வேண்டாம், மழைப்பொழிவு நிறைய இருக்குன்னு சொல்லி தான் மனதை தேற்றி கொண்டு வந்து தான் விற்பனை செய்யாமல் இப்பொழுது லேண்ட் வேல்யூ, தென்னை தோட்ட வேல்யூ எல்லாம் கூடி இருக்கு. அப்போ இதெல்லாம் நாம் ஏற்கனவே பல ஆண்டுகளாக இப்போ நாம் வானிலை அறிக்கை சொல்லலை, இன்னும் ரெண்ட தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷமாக சொல்லி கொண்டிருக்கிற வானிலை அறிக்கை நேரடியாக கேட்டவர்களுக்கு, கூர்ந்தறிந்து உண்மை புரிந்தவர்களுக்கு தான் தெரியும். தயவுசெய்து குழப்பிக் கொள்ளாமல் பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழை இருக்குது காற்று பகுதிக்கு, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கரூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும், கணவாய் பகுதிகளுக்கும் மழை இருக்குது. அதே போல் கயத்தார் உள்ள பகுதிகள், தென் மாவட்ட தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை தென் மாவட்டங்களுக்கு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நிறைய இருக்குது. தயவுசெய்து பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பெய்யும் பொழுது உங்களுக்கு புரிய வரும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.